அப்படியா? ஆட்டோ கேடா? Okay super. Alpha நல்லா இருக்கேங்க. லோகேஷ் மணி முனி நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா வீரா? சாப்பிட்டேங்க. விக்கி ஹாய். கற்றுக்கிறீங்க வா. ஹாய், நல்லா இருக்கேன் விக்கி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? வெங்கடேஷன் ஹாய். முருகன் ஹாய்ங்க. பேட் கமெண்ட்ஸ் நிறைய வருது, என்ன பண்ணுறது? பேட் கமெண்ட் வர்றது கேட்டால் தான் இப்படி பேசுகிறாங்களே, என்ன பண்ண சொல்கிறீங்க? Sivam hi. Okay bye bye solo traveller. Abdul Sana வாங்க சனா, சனா வாங்க, நல்லா இருக்கீங்களா? நன்றி நாராயணன். என்ன பிரகாஷ் சொல்கிறீங்க? டும்மா டக்கா டும் டும்மா. ஸ்ரீனிவாஸ் ரெட்டி ஹாய். தண்ணி வச்சுருக்கேங்க, இந்த வாட்டி ஞாபகமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி வச்சுருக்கேன், தண்ணி குடிச்சுக்கிறேன். அப்படியா? டிகே லவ் கிரியேஷன் நன்றி. எல்லாரும் உங்கள் பேர் கேட்பாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் பேர்? என் ஹஸ்பண்ட் பேர் வசந்த்ங்க. சீரா இருக்கீங்க சிஸ்டரா அப்படின்னா? அப்படியா திருமலை நன்றி. சனா சொல்லிட்டனே, சனா ஹாய். வைத்தியநாதன் ஹாய்ங்க. நான் நலமா இருக்கேன். ஓகே அசோக். உனக்கு டும் டும் டமாக்கா அலிகவி. மாலை வணக்கம் Narayanan. Periyasamy love you. Amrish அம்ரிதிஷ் சரிப்பா, ரொம்ப நன்றி, போயிட்டு வா. Lokesh Mani hi. Kaliraj hi. Abdul ஹாய்ங்க. ராமசாமி ஹாய். உதயகுமார் குட் ஈவினிங்க. யார் இது பிரகாஷ்? டும் டும் டமாக்கானா என்ன? கார்த்திக் நன்றிங்க. How are you? Fine, fine Sana, fine. SS boys Gummidipoondi வாங்க, ஹாய் welcome.
செம காமெடியில் பிரபு லவ் சொன்னீங்க. சரிங்க மகி, நன்றி. இன்னைக்கு டே வா நல்லா தாங்க போச்சு. உதயகுமார் நல்லா போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு? 10K hi Kumar Lakshmi, இனிய மாலை வணக்கம்ங்க. சுகர் சாகர் ஹாய்ங்க. முகமது, நீங்கள் எங்கே இருக்கீங்க? சென்னைங்க. வெங்கடேஷ் தாத்தா குப்பம் வாங்க, welcome. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கௌரி சங்கர் ஹாய். பிரகாஷ் சூப்பர் நண்பா. நன்றி முகமது. ஹரி ஹாய். சாயின் ஷா, சாயின் ஷா ஹாய்ங்க. டும் டும் டம்மக்கா. சரி பிரகாஷ், கொடுத்துருவோம். வீட்டில் இருக்கு நிறைய மாட்டுக்கு வைக்கிறது. லிப்ஸ் செம்ம. ஓகே கூகுள், நன்றி. காற்றுல கதவு அடிச்சுட்டே இருக்கு. அடி வாங்கி சாக போறடி. கார்த்திக், திவ்யா, உங்க பேர் எங்க சிஸ்? உங்க பாப்பா தூங்குதுங்க. திவ்யா தர்ஷினி தூங்குறா தூங்குறா. பேட் கமெண்ட் போட்டு அவன் வாயில வெடி வச்சிருவேன். எல்லாரும் மண்டை கணம் பிடிச்சவங்களா இருக்காங்க. ரொம்ப ஒஸ்டான நாள் தான் இன்னைக்கு. அப்படியா? எங்க சந்திச்சீங்க உதயகுமார்? யாரு சொல்றீங்க? ஆஃபீஸ்லையா, லைவ்லையா? சந்துரு நன்றி. இவ்வளோதாங்க ஹேரு. சென்னை SS boys. தூங்குறா தூங்குறா ரமேஷ்.